நேரம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உனது பெயரை கேட்க மறந்துவிட்டேன்.
என்னுடைய பெயர் தான் திலோத்தமங்க.
இல்ல ஐயா.
ஆமா. ஐயோ, கிட்ட வராதீங்க
கட்டை மேல வச்சு தெரிச்சிடுவேன்.
டேய், என்ன பண்ற? என்ன செய்றீங்க?
நீ என்ன பண்ணுங்கிற உள்ள அனுப்பிச்சுட்டா
வெங்காயம் வெட்டிக்கிறேன் நானு.
தோலாவது உரிச்சிருப்பல சொல்லியிருந்தா.
நானே உரிக்கிறேன். உணவுல உணா.
போற என்ன அகாடி வா வா வீட்டுல போகலாம் வா.
தம்பி.
ஏய்
நாய் ஒளியுது என்னை பார்த்து. உன் நாட்டுல நாய் குறைவானோ சொல்லு.
டேய், கத்துக்கா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். டேய், நான் செய்யறேன்.
அதானே அப்படி போ,
எங்க போய் சொல்றேன்?
அப்படி போ.
என்னடா
டேய், என்னடா இது போற பாவியா?
வெளி வந்துரு போது என்ன
ஆகாடி உன் வலையில சிக்கிட்டானா?
உண்மைதான் தம்பி.
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறியா?
ஆமா.
அவனுக்கு ஏத்த இடம்
ஆ சொல்லிட்டு நீ புறப்படுடா.
சொல்லு. நான் இங்கதான் நின்னு
அப்படியா? எனக்கு நோ, கிட்ட வராதீங்க,
திலோ திலோ. ஐயோ
வீட்டுக்கு போய் சொன்னா தூங்குவானா?
பயமா இருக்குங்க.
ஐயோ, பயமாக இருக்கிறதா? என்னை பார்த்தால் பயமாக இருக்கிறதா?
வேண்டாம். ஆமாங்க.
இந்த முகத்தை பார்த்தா சொல்கிறாய்.
நோ, எனக்கு அது மட்டும் கிடைக்காது.
இருவருக்கு எப்படி பொருத்தம் பார்த்தாயா?
எங்க அக்கா படத்தை பார்த்தா
என்ன செய்தார்?
நாம் இருவருக்குமே அதிகமா சீக்கிரம் திருமணம் நடக்கணுங்க.
எனக்கே மூடு வந்து.
அதனால அதோ தெரியுது பார்த்தாயா ஒரு கானகம்.
காலகம் தெரிகிறது.
அந்த கானகத்தில் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி நேரத்தில் அங்க வந்தீங்கன்னா ஒரு வெள்ளை மண்டபம் இருக்கும்.
ம், வெள்ள மண்டபம்,
அதுக்கு பக்கத்துல ஒரு குள்ள மண்டபம் இருக்குங்க.
குள்ள மண்டபம்,
அதுக்கும் பக்கத்துல ஒரு பள்ள மண்டபம் இருக்கும்.
பள்ள மண்டபம்.
அங்க வந்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம ரெண்டு பேருக்கு திருமணம்.
ஓ, இரவு பன்னிரெண்டு மணி.
இந்த மாதிரி மறந்துட போற எங்க அக்கா எப்படியா பையா?
போட. இரவு பன்னிரெண்டு மணி.
தம்பிங்க.
ஐயோ, படா மச்சான்.
அவங்க அக்கா எடுத்துன்னு ஓடி போடுவோம். நான்
மடையனே.
அக்கா சொன்னது ஞாபகம் இருக்குதா? எங்க அக்கா வெள்ளை மண்டபம், அதுக்கு கீழே ரெண்டு
வெள்ள மண்டபம்,
ஏய்
உள்ள மண்டபம்,
உள்ள மண்டபம், அதுக்கு கீழே எங்க அக்கா பள்ள மண்டபம்.
அதுக்கு கீழே பள்ள மண்டபமா? ஐயோ ஐயோ, வெள்ள மண்டபம், குள்ள மண்டபம், பள்ள மண்டபம், ஐயோ வெள்ள மண்டபம், பள்ள மண்டபம்.
பள்ள மண்டபத்துக்கு வராத தள்ளி சொல்லிக்கணும் போ.
தம்பி.
அகாடி
ஆ ஐயோ அக்கறை உனக்கு என்னடா?
நீயே விட்டு போய் அக்கா சொல்றான்.
சரி சரி தம்பி, அது மட்டும் கிடையாது. சுந்தர வசப்பட்டு விட்டோம். இப்பொழுது உபத்திரம் காண வேண்டும்.
இளையவட ஓடி வா.
எப்படி தெரியுமா? வாடா தம்பி, எப்படி தெரியுமா போக வேண்டும் சொல்லட்டுமா?
எப்படி
ஏன் ஆத்த மச்சா வாங்கி தந்தே மல்லிகைப்பூ, அது காணாத பத்திரமா பூ.
பள்ளி
என் மச்சான் வாங்கி
ஆனாகத்தான் பின்னாடி
சந்தனமா அந்த மனசு அந்த மாமன் மனசு தானும். அது ராசியம்மா பேசியம்மா பேசி
இந்த மாமனுக்கு வாயா கையா வாயா
பலே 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 பலே. எனக்கேற்ற மங்கையை தேடி வருகின்றேன். இந்த பகுதியில தான் அழகான பெண்கள் நடமாட்டம் இருக்குது என்று கேள்விப்பட்டேன். சரி, சற்று நேரம் அமர்ந்து பிறகு செல்லலாம்.
ஓட வழி நான் போகையிலே அட ஓடி வந்து வழி மறித்தா தானா. ஓட வழி நான் போகையிலே அட ஓடி வந்து வழி மறித்தா தானா தானா. கூட வந்து பேரிப்பா தானா தானா. கண்ணு மூடிக்கிட்டு கட்டி கட்டி தான் போட்டுட்டா கட்டி போட்டு கட்டி பட்டு தான் கிடந்து முடிச்சா மாமனத்தா காதலைக்கு அங்க நடந்த கதை அத்தனையோ. ஆமா
பேசிக்கொண்டு இரண்டாவது வனம் வந்து விட்டோம்.
ஆமா ஆமா, யாரோ இருப்பது தெரிகிறது. யாருன்னு பார்த்து கொண்டு வா.
ஏய், பரோட்டாவுக்கு மாவு பேசுற உங்களுக்குதும்மா. பார்த்த உடனேவா
சத்தியமா இதுவரை எந்த ஒரு பெண் முகத்தையும் பார்த்ததே கிடையாது.
கோபால்
அந்த பக்கத்தை விட இந்த பக்கம் பார்க்கும்போது ஐயோ, அப்படியே கடிச்சு மென்னு.
நக்கிடுவான் உங்களுக்கு.
ஆஹா, ஆஹா, என்ன அழகு, என்ன வசீகரமான முகம்.
என்னைய விட புண்ணாக்கு அழகாக இருக்கும் மாமா. அக்கா
இந்த பக்கம் பார்த்தா பெண் உருவம், இந்த பக்கம் பார்த்தா ஆண் உருவம்.
மாமா,
நீ அதுவும் இல்லை இதுவும் இல்லை, ரெண்டாம் கட்டான இருக்கிறிய.
என்னை விடு, நீ யாரு மாமா?
வேண்டாம், இது யாருன்னு தெரியவில்லையா கண்ணி? சப்த சாகர தீவு
தப்பறியா?
சுத்திர அவருடைய தம்பி உபச்சந்திரன்.
தேடி வந்த மூலிகை தானாக அகப்பட்டுக் கொண்டது.
மூலிகையா? ஆமா, நீ யாரு?
பாத்தியாதா? நானு அகாடி.
உனக்கு அவ்வளவு பெரிய அகாடியா? ஆனா நீ மட்டும் பெண்ணா பிறந்தன்னு வச்சுக்க,
பையன் என்கிட்ட என்னவோ எதிர்பார்க்கறான்னு நினைக்கிறேன் நான். மாமா, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட இல்லை.
என் கரியமுது
நீ நான கல்யாணம் பண்ணிக்கலாம், குடும்பமாக வாழ முடியாது.
எப்படி வாழணும்?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
ஆமா, நீ யாரு? அவன் யாரு?
அதுதான் என் அகாடி.
நீ அக்காவா? அப்படி என்றால் நீ எனக்கு மச்சான்
வாயில வச்சா
மச்சான் மச்சான்.
ஆசையில் நாளி மனம் உனக்கு அடியில தொங்குது கணம்.
ஏய் ஏய் ஏய்
ஆசை மீறி போனதாலே அடி உதப்படுதே தினம்.
மச்சான் மச்சான், ஐயோ ஐயோ ஐயோ, எனக்காகவே ஆண்டவன் வந்து என் கண்ணெதிரே காட்சி தரணும் இருக்கணும்.
சொர்க்கம் தெரிகிறதா? சொர்க்கம் தெரிகிறதா?
ஐயோ,
ஆம்பளை யாருன்னே தெரியல, பொம்பளை யாருன்னே தெரியல.
எப்படியாவது உக்காவ எனக்கு
எங்க அக்கா பாத்தியா?
படிய வைடா, படிய வை,
சொர்க்கம் அது பண ஓலை. நான் படியே வைக்கிறேன், நீ மெரிப்ப
நல்லா மெரிப்படா
பூ ஓடிப்போ. நீ மெரிச்சுதான் வெள்ளி மேல பேடையில ஒரு துரிகாட்டி சொல்லிச்ச.
மச்சான். ஏய் சொல்லி என்ன என் அக்காவா எப்படியாவது சேர்த்து வைடா.
தம்பிக்கு இப்ப டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறான் போற ஆளு. எங்க அக்கா பிடிச்சிருக்குதா? எங்க அக்கா ஒரு சொர்க்கம்பா.
இப்படிப்பட்ட பேர் அழகியை சத்தியமா இது நான் பார்த்ததே கிடையாதுடா.
சொர்க்கத்தின் திறப்பு விழா, பக்கத்துல பம்பு போழா, அடிச்சுக்கலாம் புடிச்சுக்கலாம், ஆசை தீரா குடிச்சு எப்பொழுதும் ஆட்சிக்கலாம்.
என் கனியமுதி,
எப்படியா பையா டேய்,
தம்பி
ஐயோ ஐயோ
அடங்காத்தாலும் நம்ம விட்டு ஓட்டுறான்.
என்னால முடியலடா, என்னால அடக்க முடியல.
அம்மா உன் அம்மால தேசூர் தாண்ட மாட்டோம், சூத்த அறுத்துருவோம் பாரு. உன்னை
மச்சான் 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 மச்சான்
என்னவோ வகையா மாட்டீங்க. அகாடி அடுப்பு உள்ள பூனை தூங்கிக்கிட்டு போற அந்த குச்சி பிச்சு தலை
தம்பி சரிடா.
சும்மா சீண்டாத. ஒரு சொப்பு ஏத்தாந்து சீண்டு கோமியம் போவ எடுத்து போய் ரூம் உள்ள தேடி சுப்பராய மூஞ்சி மேல தேடி
மச்சான் முடியலடா, என்னால முடியலடா
இருறா. அகாடி இரண்டாவதாக தேடி வந்த
தம்பி. ஆமா.
சுந்தனுடைய தம்பி உபசுந்திரன் இவன் தான்.
அப்படியா? அவன் தான் இவன்.
உன் வலையில் விழ வைத்து விடு, அப்பா நமக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பான். சென்று வரட்டுமா? புத்தா வந்து ஜிப்பா வந்து விடும்.
மச்சான் மச்சான் மச்சான்.
அக்கா
ஆஹா ஆஹா, எனக்காக வந்து ஆண்டவன் படைத்து என் கண்ணெதிரே காட்சி தந்திருக்கின்றான். சத்தியமா இப்படிப்பட்ட பேர் அழகை நான் பார்த்ததே கிடையாது. உடைய முகத்தை பார்த்தால் எனக்கு முகத்தையும் ஊட்டுகிறது. உனது கண்களோ காதல் பெறுகிறது. உனது உருவமே ஐயோ எனக்கு உணர்ச்சியை ஊட்டுகிறது.
சைலன்ஸ்.
கண்ணே, என் கனியமுதே, இந்த சில்லற வீசும் மெல்லிய காற்றில் உன்னை பார்த்ததோ சத்தியமா என்னையே நான் மறந்துட்டேன். என் மனசு முழுதும் நீதான் இருக்கிற. காதை வச்சு கேள, பட்டாக் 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 பட்டாக்னு அடிக்குது. வா கண்ணே, கண்ணே, ஒரு நாடு அது வாழ்வில் ஒரு நாடு உன்னை பார்க்க பார்க்க சுவைக்காதோ உன்னை பருவமே திகட்டாதோ. பாவை உன்னே அது அடங்க தருவாயோ மருந்து. பாவை உன்னே இருந்து அது அடங்க தருவாயோ மருந்து. உன்னை பார்க்க பார்க்க சுவைக்காதோ உன்னை பருவமே திகட்டாதோ.
உன்னை பார்க்க பார்க்க சுமக்காதோ, உன்னை பருவ மேனி திகட்டாதோ, பகலும் இரவாகவானோ காதல் கரை தேடி போனோ. காமம் கலை கண்ணில் பாயும், அதை கண்டு துவைக்க இல்லை யாரோ. காமம் கடை கண்ணில் பாயும், அதை கண்டு துவைக்க இல்லை யாரோ. அந்த காதல் நீர் போன்ற காமம் அதை காண பாரில்லை யாரோ. அந்த காதல் நீர் போன்ற காமம் அதை கண்ட பாரில்லை யாரோ. இந்த பகலும் இரவாக நாமும் அதை தேடி போனோம். ஆடி ஒரு நாள் என் பட்டு என் செல்லம் என்னால முடியலவா? இந்த கோயில் பின்னாடி காலியா இருக்கிறாமா?
எனக்கு அப்படி என்றால் எனக்கு என்ன பண்ணணும்?
கோயில் பின்னாடி காலியா நம்ம ரெண்டு பேரும் இது பண்ணலாமா?
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
இதுதான் அச்சால் குச்சால இது பண்ணலாம்.
அப்படின்னா
அச்சால் குச்சால
எனக்கு அப்படின்னா ஒண்ணுமே
சுத்தியாலே நறுக்கிடுவேன், சுத்தியாலே நறுக்கிடுவேன்.
என்னங்க. இங்க பாருங்க, எனக்கு அப்படிலாம் முன்ன பின்ன கூட பழக்கமே கிடையாதுங்க.
ஆரம்பத்துல ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும்.
போக போக
போக போக எல்லாம் சரியா போடும்.
எனக்கு தெரியாதுங்க. அது மட்டும் கிடைக்காது.
ஏ ஏமா ஏ சல்ல இல்ல, என் ராஜா இல்ல, என் பட்டு இல்ல, என் லட்டு இல்ல.
போதும் நிறுத்துங்க, தள்ளி நில்லுங்க.
தள்ளி தள்ளி நின்னாக்கா
எனக்கு நீங்க பாருங்க, என்ன நீங்க திருமணம் செய்து கொள்ள
உயிரே உன் மேல வச்சிருக்கிற நீ கிடைக்கலன்னா சத்தியமா இந்த ஊர்ல நான் செத்துருவேன், செத்துருவேன், யா நான் செத்துருவேன்.
அப்பா செத்துரு பஸ் செத்துரு செத்துரு,
செத்துட்ட பிறகு நான் அனுபவிக்க முடியாது.
இந்த சாவ போற செத்துரு பாக்குறேன்.
நீ கிடைக்கலன்னா தான் செத்துருவேன்.
சரி சரி, அது மட்டும் கிடைக்காதுங்க.
ஆ
நீங்க பாருங்க, நீங்க என்ன திருமணம் செய்து கொள்ள போறேன்னு சொல்றீங்க.
ஆமா, நீ நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, அழகான பெண்ணு, அது எனக்கு தெரியுது ரெண்டு கண்ணு.
நான் யாரு என்ன தெரியவே இல்லையா? அதற்குள்ள இப்படி எல்லாம் பேசுறீங்களே. அப்படியா? அப்படியாங்க.
ம்
என்னுடைய பேர் தான் திரோதமை. உங்களுடைய பேர் என்னங்க?
அழகான பெயர் திலோத்தமா, பெயரு கெட்ட உருவம். உன்னை அப்படியே வாரி முழுசா சாப்பிடணும்னு எனக்கு தோணுது.
தோணும் தோணும். உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா? சப்த சாகர தீவு சுந்திரன் அவருடைய உற்றதோர் தம்பி, இவருடைய பெயர் தான் உபச்சந்திரன்.
ஓஹோ, அது நீங்க தானா? இங்க பாருங்க, எனக்கு எனக்கு திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுறீங்க.
நானே தான். ஆமா, ஏனென்றால்
என்ன திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அதோ தெரிந்து பார்த்தாயா கானகம்.
அடர்ந்த கானகம்.
அடர்ந்த கானகத்திலே நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் அங்க வரணுங்க.
ம், இரவு பனிரெண்டு மணி.
அங்க வந்தா ஒரு வெள்ளை மண்டபம் இருக்கும்.
அந்தா அந்த கானகத்தில் பெரிய வெள்ள மண்டபம்,
அதற்கு பக்கத்துல ஒரு குள்ள மண்டபம் இருக்குங்க.
உள்ள மண்டபம்,
அதுக்கு பக்கத்துல ஒரு பள்ள மண்டபம் இருக்கும்.
பள்ள மண்டபம்.
ஆமாங்க, அங்க நீங்க வந்தீங்கன்னா நாம் இருவருக்குமே திருமணம் தான்.
அங்க இருவரும் என்றால் இருவரும் ஒன்று சேரலாமா? திருமணமா?
நீங்க நினைச்சு சாதிக்கலாங்க.
திருமணமா?
ஆமா,
முதல் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து அப்ப திருமணம் பண்ணலாமே.
அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. நீங்க பாருங்க.
பேசிக்கொள்ள நேரமாவது இரவு பன்னிரண்டு மணி, வெள்ள மண்டபம், உடைய உள்ள மண்டபம்.
ஆமா, சீக்கிரம் ஆகட்டுங்க.
ஏமாத்த மாட்டியே, சீக்கிரம் வந்த சொல்லலாம்.
ஆமா, போங்க.
ஏமாத்த மாட்டியே, சீக்கிரம் வந்து வெள்ள மண்டபம், உள்ள மண்டபம், பள்ள மண்டபம்.
தம்பி, தம்பி, டே தம்பி.
டியூட்டி போயிருந்தேன்னா அப்படியே கூட்டியா அப்படியே ஒரு ஆட்டம்.
சரி விடு, பரவாயில்ல, தொடச்சுக்கலாம், பேம்பர்ஸ் போட்டுக்கலாம். உனக்கு போடணும் பேம்பர்ஸ், அப்பதான் நிற்கும்.
நீ போ போறமாதா என்னது
நான் அடிக்கடி போடுவேன் பேம்பர்ஸ். சரி சரி. ஆமா, அவர் இருவரையும் என்னுடைய வசப்படுத்தி விட்டேன். இருவருமே மெல்ல மண்டபம்.
எங்க வர சொல்லுகிற? அவங்க வரத்துக்கு முன்னாடி நம்ம போனோம்.
ஆமா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
வெள்ள மண்டபம், புள்ள மண்டபம்.
வெள்ள கானகம்,
பள்ள மண்டபம்.
நடு இரவு பன்னிரண்டு மணி வந்து விட்டேன்.
பள்ள மண்டபம், அருகில் ஒரு புள்ள மண்டபம், அதன் அருகில் ஒரு பள்ள மண்டபம், பள்ள மண்டபம்.
மண்டபம், நல்ல மண்டபம், புள்ள மண்டபம்.
இரவு பன்னிரண்டு மணி, இரவு
ஆளை காணவில்லை. டேய் டேய் தம்பி, என்ன போன?
அடா, ஆமா, நீ எங்க போன?
டேய், உன்னைத்தானே தேடி கொண்டு வருகிறேன்.
என்ன தேடி வரியா?
ஒரு சந்தோஷமான செய்தி உன்னிடம் சொல்லணும்.
அதை விட முக்கியமான செய்தி உடனே சொல்லணும்.
என்னடா
எனக்கு ஏற்ற மங்கையை பார்த்து விட்டு இப்போ திருமணம்.
அப்படியா? அது மட்டும் இல்ல, எனக்கு ஏற்ற பெண்ணை நானும் பார்த்து விட்டேன். ஆமா, அந்த பெண் இங்குதான் என்னை வர சொல்லியிருக்கிறார்.
அப்படியா? அந்த பெண்ணு உங்களை இங்கு வர சொன்னாரா?
ஆமாண்டா.
நான் பார்த்த பெண்ணும் என்ன இங்குதான் வர சொன்னா.
அப்படியா? அந்த பெண்ணுக்கு தான் வர சொன்னாரா? நான் பார்த்த பெண்ணுக்கு தான் வர சொன்னா. அப்படியானால் இருவருக்கும் ஒரே மேடையில் விடக்கூடாது.
ஒரே பெண்ண திருமணம். ஆமாண்ணா, அந்த பெண் எங்க இருக்கா?
ஆமா, நீ பார்த்த பெண்ண நான் பார்க்கணும். எங்கடா வா?
அப்படியா? நான் பார்த்த பெண் யார் தெரியுமா?
டேய் மச்சான், டேய் மச்சான், டேய் டேய் டேய், இவன் தானே மச்சான்?
நீ பார்த்த பெண்ணை அவர் பார்க்கவில்லை.
டேய் மச்சான், டேய் பைத்தியம். ஏண்டா
மச்சான், நான் தான் மாமா. மாமா வந்துக்கிறேன், மாமா வந்துக்கிறேன்.
டேய் என்ன பைத்தியமா உனக்கு?
எனக்கு பைத்தியமா? உனக்கு தான் பைத்தியம் பிடிச்சது.
டேய் பைத்தியமா உனக்கு?
அடா, நான் பார்த்த பெண் யார் தெரியுமா? இந்த அழகு சிலை தான். கண்ணு
டேய் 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 டேய்.
வா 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 வா
தம்பி,
அவன் யார் தெரியுமா?
கண்ணு
டேய்
எப்படியா பசங்க
செல்வா,
டேய் டேய்
சண்டை வந்து
என் தம்பி
டேய் அவன் தாண்டா உனக்கு அண்ணிடாவா? உனக்கு அண்ணிடாவா?
என்ன பேசிக்கினே இருக்கிறீங்க?
கண்ணியா
ஐயோ தம்பி பாருடா, இங்க போங்க
மச்சான் மச்சான்
என்னப்பா
மச்சான், உங்க அக்கா உங்க அக்கா
உனக்கு தான், உனக்கு தான் இல்ல, எங்க அக்கா உனக்கு தான்.
எனக்குதான் எனக்குதான்.
சண்டை போடாதீங்கப்பா. எங்க அக்காவை பாதியா பொழந்து தரேன்
மச்சான் மச்சான் என் சொல்ல இல்லை
தம்பி
இருப்பா. ஐயோ எப்படியா பசங்களை சண்டை போடாதீங்கடா. இருடா, நல்ல நேரம் இருடா, நல்ல நேரம் யம கட்டத்துல தாண்டா மாத்தணும். கம்முன்னு இருங்கடா.
அனிமன் போறதுக்கா
சரி, எங்க அக்காவும் உங்க இருவருக்கும் பிடிச்சிருக்குது.
மச்சான்? உங்க அக்கா மேல என் உயிரே வச்சுக்கிறேன்.
நீ
உங்க அக்கா நான் செத்துருவேன் மச்சான்.
யோ இவன் நான் சத்துருவேன் நானு.
எங்க அக்காவுக்கு நீ என்ன வாங்கி தருவ?
என்ன வேணும்? என்ன வேணும்?
நீ சொன்னதான்.
நான் குல்பேஜ் வாங்கி தரேன்.
அவன் என்ன கேக்குறான் எல்லாமே தரேன்.
எங்க அக்கா ஐஸ் கடை வீங்கிட்டா என்ன வாங்கி தருவ?
சாக்கோப்பா
உங்க அக்காவுக்கு நான் குச்சி ஐஸ் தரேன்
நீ நீ குண்டு ஐஸ் கொடுக்குறியா?
நீ சொல்ற.
நீ குண்டு கொடுத்துட்டு என்ன பண்ணுவ அதுக்கப்புறம்?
டேய் அவன் என்ன கேக்குறான் எல்லாமே தரேன்டா.
ஆ? எங்க அக்கா மேல
மச்சான். உங்க அக்கா மட்டும் திரும்ப செஞ்சு வச்சா இந்த இந்த ஊரே உங்க அக்கா மேல எழுதி வச்சிருந்தா
ஒதிப்பாங்க காயில தெரிஞ்சிருக்கும். மாமா, பெரிய மாமா, சின்ன மாமா, சண்டை போடாதீங்க மாமா. அண்ணன் தம்பிங்க எவ்வளவு பாசமா இருக்கீங்க.
சலா
பாசமா தான் இருக்கிறோம்.
எங்க அக்கா கோசத்துக்கு ஆயுதுக்கு நீங்க.
தம்பி.
எப்படியா பையன் பதார்த்தம் அடிச்சிருவேன்.
முடியலடா முடியலடா
ஐயோ ஏய், நான் எத்தனை பேர் தான் சமாளிப்பேன்.
மச்சான்.
சண்டை போடாதீங்க. வாரத்துல எத்தனை நாள்?
மாத்திரம் ஏழு நாள்.
ஏழு நாள்.
ஆமாடா,
மூணு நாள் எங்க அக்கா உங்க கூட இருக்கட்டும், மூணு நாள் உங்க கூட இருக்கட்டும்.
மூணு நாளா எனக்கு பத்தாத மூணு நாள்
அதுக்கே மூச்சு வாங்கி கிடப்பீங்க.
என்ன அசிங்கப்படுத்தவே இல்லை. நானு
உனக்கு மூணு நாள், உனக்கு மூணு நாள்.
ஆறு நாள் போல மீதி ஒரு நாள் இருக்குதே.
எங்க அக்காவை நான் இட்டு முடுறேன்.
என்ன பண்ணுவேன்
இட்டு போய் போய் அடிச்சு குஞ்சு அடிச்சு சூப்பு வச்சு கொடுப்பேன். ஐயோ தேவடியா கம்முனுங்கிறான்.
ஐயோ
பாத்திலோ
தாத்தா?
என் தம்பி என்ன சொல்றேன்னா அதை நீங்க கேட்கணுங்க.
மச்சான் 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 மச்சான்
அப்பதான் திருமணம் செய்து கொள்ளுவேன்.
இருறா, இது வேற நிக்க மாட்டுது.
மச்சான் பேசுறதுக்கு நேரம் இல்லை மச்சான்.
நீங்க தாண்டி வேணும். முதல்ல எங்களை என்ன தொடக்கூடாது.
மச்சான் மச்சான் மச்சான், இன்னைக்கு உங்க அக்கா எனக்கு திருமணம் நடந்து இன்னைக்கே ஒண்ணு சேர்ந்து விடுத்துள்ள புள்ள
இது நடக்கிற கதையாடா இது? உன் தம்பிக்கு இருக்கிற அர்ஜென்ட் உனக்கு இல்லை. அவன் வெளிட்டுக்குள்ள சொல்றான், நீ எப்ப பத்துப்ப?
இப்ப இப்ப இப்ப
அப்பவே வா. என்னடா இது புள்ள பேசுற மிஷினாடா?
மச்சான் முடியல மச்சான், என்னால என்னால முடியல மச்சான்.
ஏய் மச்சான், டேய் என்னடா டேய் டேய் மச்சான் என்னடா டேய்
எப்படியா பையன், எப்படியா பையன், என்ன ஏன்டா சாவடிக்கிற?
மச்சான் சீக்கிரம்
அங்க போ. அண்ணன் தம்பி இருவரும் எங்க அக்கா மேல ஆசைப்படுறீங்க. முன்னாடி அது தூக்கி கிடக்குற சீ.
செல்லம் செல்லம் என்ன பாரு செல்லம்.
உங்க இருவருக்கும் சண்டை வரக்கூடாது, வரக்கூடாது.
ஏய் நான் சண்டை போட மாட்டோம், சண்டை போட மாட்டோம், சண்டை போட மாட்டோம், சண்டை போட மாட்டோம்.
அதனால நீங்க ரெண்டு பேரும் எப்படியா பையன் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கணும் வாங்க.
அப்படியா?
ஐயாடா இதை சொல்கிறேன், பேச நேரம் இல்லை.
ஏய்
அந்த பெண்ணை நான் அடைந்தே தீர வேண்டும்.
ஏய் விட்டு கொடுக்க மாட்டேடா.
விட்டு கொடுக்கவே முடியாதா?
அந்த பெண் எனக்கு தான் வேண்டும். இதுவரை நாம இருவரும் சந்தோஷமா இருக்கிறோம்.
அண்ணா
நான் சொல்றேன் ஏய் எடுக்க
வயசாகி போச்சு, நடக்கவே முடியல உனக்கு. ஏன் இதெல்லாம்? நான் ஐயா பையன், சின்ன பையன்.
எனக்கு விட்டு கொடுத்துறா.
முடியாது. ஏய், ஐந்து வயது அண்ணன் தம்பி, பத்து வயது பங்காளி, இருபது வயது எதிரி.
ஏய்
ஏய் வாடா. கால்ல கூட விழுறேன், கால்ல கூட விழுறேன்.
நீங்க பேசி முடிவெடுத்துட்டு வாங்க, என்கிட்ட வராதீங்க, போங்க.
ஏய் கால்ல கூட விழுறாங்க.
நீ காலில் விழுந்தாலும் சரி,
டேய் டேய் மச்சான், உன்னை கட்டிக்கிறேன்.
மட
ஏய் இருபது வால் போட்டி, இந்த வால் பயிற்சி யார் வெற்றி பெறுகிறாரோ அந்த
விட்டு கொடுக்க முடியாதா? வேண்டாம்.
எனக்குதான் வெற்றி, எனக்குதான் வெற்றி.
ஏய்
எப்படியா பசங்களை உண்டதுக்கு தான் மெத்த மேல முன்னாடி ஏறுறீங்க. வால் பயிற்சி இருவருக்கும் சமமாக.
இருவருக்கும் சமம்.
அப்ப உங்க இரு பேருக்கும் குத்து சண்டை. உன் கரத்தால தம்பி அடிக்கணும், தம்பி கரத்தால உன்னை அடிக்கணும்.
எனக்கு கருத்தல தம்பி அடிக்க மாட்டேன்.
அப்ப நான் வாடி போலாம்.
மல்யுத்தம், இந்த மல்யுத்தத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் உடைய அக்காவா. ஏய் கன்னடா, அடிபட்டு செத்துறாத.
தம்பி சொல்றது கேளுடே, உன்னை அடிக்க மாட்டேன்.
முடியாது.
முடியாதா?
எப்படியா பசங்களை சேர்த்து போட்டானுங்க.
தம்பி முயற்சியில சாதித்து விட்டோமடா. உண்மைதான்.
அகாடி சந்தோ பாவாடா ஊத்திச்சா?
என்ன? ஆமா
இதுக்கப்புறம் இது நேரத்துக்கு வந்த வேலை முடிக்க விட்டது.
ஆமா.
ஆப்பா.